இன்றைக்கி நம்ம சேனலில் சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி அட்டகாசமான சுவையில் அஞ்சே நிமிஷத்தில் டால் ரெசிபி பார்க்கலாம். சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். இப்போது இந்த டால் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருவோமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். குக்கரில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவு இருக்குது. அதே கப்பால் கால் கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. ஒரே கப்பை யூஸ் பண்ணி மற்ற எல்லா பொருட்களையுமே அளந்துக்கோங்க. இப்போது பாசிப்பருப்பையும் துவரம் பருப்பையும் ரெண்டுலேருந்து மூணு தடவை கழுவி எடுத்துகிட்டு வந்துருங்க. கழுவிட்டு வந்ததுக்கப்புறம் நாலு தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் ஒரு ஆறு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய் மட்டும்தான், அதனால் கூடவோ குறைச்சோ பார்த்து சேர்த்துக்கோங்க. பூண்டு ஒரு எட்டு பல் பூண்டு, ரெண்டு கேரட் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். முக்கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். பருப்பு எந்த கப்பில் அளந்தோமோ அந்த கப்பில் ஏழு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். சில பருப்பு வந்து தண்ணி அதிகமாக இழுக்கும், சில பருப்பு தண்ணி கம்மியாக இழுக்கும். உங்கள் பருப்பு எந்த அளவுக்கு தண்ணி தேவைப்படுன்றதை பார்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் யூஸ் பண்ணியிருக்கிற பருப்புக்கு ஏழு கப் அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சு. இப்போது இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் வேறு எந்த மசாலா பொடியும் சேர்க்க தேவையில்லை, பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்தா போதும். இதை ஒரு மூடி போட்டு நாலு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் கரெக்டாக நாலு விசில் வரைக்கும் தான் வச்சுருந்தேன். கரெக்டாக வெந்திருக்கு. ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ இதை வந்து பொறுமையாக கலந்து விட்டுக்கோங்க. மத்து வச்சு மசிச்சிடக்கூடாது. கரண்டியை யூஸ் பண்ணி நல்லா ஜென்டிலாக லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது அந்த தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாமே ஓரளவுக்கு மேஷ் ஆகி வந்துடும். அதனால் பிரச்சனை இல்லை. தண்ணி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த ஸ்டேஜில் தண்ணி எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை இந்த கன்சிஸ்டன்சி போதும்னா இதோட ஸ்டாப் பண்ணிக்கோங்க. நான் சப்பாத்தின்றதுனால திக்காக வச்சுருக்கேன். நீங்கள் இட்லி தோசைக்கெல்லாம் தயார் பண்ணுறீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தாளிச்சுக்கலாம். தாளிப்பு கரண்டி வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு பொரிச்சதும் ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். இது கூட காஞ்ச மிளகாய் ஒரு நாலு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாய் நல்லா பொரிஞ்சு வந்ததும் கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பொடியாக கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. என்கிட்ட கருவேப்பிலை இல்லை, கருவேப்பிலை இருந்தால் அதையும் சேர்த்து தாளிச்சுக்கோங்க. இது எல்லாத்தையுமே தாளிச்சிட்டு இப்போ சாம்பாரில் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒரு வேளை எக்ஸ்ட்ரா தண்ணி ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு தடவை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் கொதிஞ்சால் போதும், ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை.
பச்சை தண்ணி ஆட் பண்ணால் மட்டும் கொதிக்க வைங்க. தண்ணி ஆட் பண்ணல அப்படின்னா கொதிக்க தேவையில்ல. தாளிச்சதுக்கப்புறம் சாம்பார் ரெடி ஆகிடும். நீங்கள் அப்படியே சர்வ் பண்ணலாம். இப்போ டால் ரெடி ஆகிடுச்சு. சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கு மட்டும் இல்லாமல் ஒயிட் ரைஸ்க்கு கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நைட்டு டின்னருக்கே உங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இதே போல் சப்பாத்தி Side Dish வந்து நிறைய நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல் Anitha tasty corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.